புக்கில் அமைச்சரவை குழு பற்றி சொல்லியிருப்பாங்க, அதை முதல்ல சொல்லிடுறேன்.
அமைச்சரவை குழு எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தோம்னாக்கா பிரதம அமைச்சரோட ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் வந்து அமைச்சரவையை நியமிக்கிறாங்க. ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் பதினஞ்சு சதவிகிதம் மட்டுமே அமைச்சரவை உறுப்பினராக இருக்கணும். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் எவ்வளோ பேருனாக்கா பதினஞ்சு சதவிகிதம் மட்டும்தான் வந்து அமைச்சரவை உறுப்பினராக இருக்கணும். அது அதில் வந்து பிரதம அமைச்சரும் அடங்குவாங்க. பிரதம அமைச்சரை சேர்த்து தான் பதினஞ்சு சதவிகிதம் உறுப்பினர்கள் தான் அமைச்சரவை உறுப்பினராக இருப்பாங்க. அதாவது மக்களை மொத்த மக்களவை உறுப்பினர்களில் பதினஞ்சு சதவிகிதம் மட்டும்தான் அமைச்சரவை உறுப்பினராக இருப்பாங்க. அதில் பிரதம அமைச்சரும் அடங்குவாங்க. அடுத்து பார்த்தோம்னா நடுவண் அமைச்சர்களின் வகைகள். கேபினட் அல்லது ஆட்சிக்குழு அமை ஆட்சிக்குழு அமைச்சர்கள், இராசாங்க அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள். இதில் முக்கியமானது வந்து கேபினட் அமைச்சர்கள் தான். நிர்வாகத்தின் மையக்கருவை உருவாக்கும் மூத்த அமைச்சர்களின் முறைசாரா அமைப்பு தான் வந்து இந்த கேபினட் அமைச்சர்கள். இதில் முக்கியமாக என்ன சொல்கிறோம்னாக்கா முக்கிய துறைகள் துறைகளா துறைகளோட அமைச்சர்கள் தான் வந்து இந்த கேபினட் அமை கேபினட் குழுவில் இருப்பாங்க. முக்கிய துறைகளின் அமைச்சர்கள் தான் வந்து இதில் இருப்பாங்க. இதில் இருக்கிறவங்க பார்த்தோம்னாக்கா மூத்த அதாவது அனுபவ அனுபவசாலியாகவும் அறிவுசாலியாகவும் மூத்தவர்களாகவும் தான் வந்து இந்த கேபினட் துறையில் இருப்பாங்க. கேபினட்டில் முக்கியமான துறைகளின் அமைச்சர்கள் இருப்பார்கள். இந்த அமைச்சர்கள் பெரும்பாலும் மூத்தவர்களாகவும் பல்வேறு துறைகளில் ஆழ்ந்த அனுபவமும் அறிவும் வாய்க்க பெற்றவர்களாக இருப்பாங்க. கேபினட் அரசாங்கத்தின் பாதுகாப்பு, நிதி, வெளியுறவு கொள்கைகள், உள்துறை ஆகியவற்றின் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது இந்த கேபினட் குழு. அடுத்து பார்த்தோம்னாக்கா ராஜாங்க அமைச்சர்கள் ராஜாங்க அமைச்சர்கள் இதில் வந்து இது பார்த்தோம்னாக்கா இரண்டாவது முக்கியமான குழு தான் வந்து இந்த ராஜாங்க அமைச்சர்கள். அமைச்சரவை குழுவின் இரண்டாவது வகையினர். இவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட துறைகளில் பொறுப்பு அமைச்சராக இவங்க செயல்படுவாங்க. இவங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட துறைகளை வந்து நல்லா பொறுப்பாக செயல்படுத்துவாங்க. ஆனால் அழைப்பு விடுத்தால் மட்டுமே அமைச்சரவை கூட்டத்தில் இவங்க கலந்து கொள்ள முடியும். இவங்களை அழைத்தால் மட்டும்தான் வந்து இவங்க இந்த ராஜாங்க அமைச்சர்கள் வந்து கலந்து கொள்ள முடியும். அடுத்து பார்த்தோம்னா இணை அமைச்சர்கள், மூன்றாவது வகையினர். அமைச்சரவை குழுவிலேயே வந்து மூன்றாவது வகையினர் தான் வந்து இணை அமைச்சர்கள். இணை அமைச்சர்கள் இவங்க பார்த்தோம்னாக்கா இதுக்கு முன்னாடி பார்த்தா கேபினட் மற்றும் ராஜாங்க குழு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒப்படைக்கப்பட்ட கடமைகள் செயலாற்றுறதுல இவங்க வந்து அவங்களுக்கு உதவி செய்வாங்க. கேபினட் அல்லது ராஜாங்க அமைச்சர்களுக்கு ஒப்படைக்கப்பட்ட கடமைகளை செயலாற்றுவதில் இவர்கள் அதாவது இணை அமைச்சர்கள் வந்து உதவி செய்வாங்க.
மத்திய அமைச்சரவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இதில் வந்து கேபினெட் அமைச்சர்களில் யார் யாருக்கு என்னென்ன துறைகள் ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பிரதமர் மோடி, இவங்களுக்கு வந்து மத்திய பணியாளர், அணுசக்தி துறை மற்றும் விண்வெளித்துறை, இந்த மூன்று துறையும் வந்து பிரதமர் மோடிக்கு. அடுத்து பார்த்தோம்னா கேபினெட் அமைச்சர்கள் ஒவ்வொருத்தவங்களா பார்ப்போம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பத்து பேருக்குன்னு வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா போதும். இதில் ஒரு நம்ம ஒரு பத்து பேருக்கு ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். நியூஸ் திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க வந்து நம்ம அவங்களுக்கு பேரோட அவங்களுக்கான துறை வந்து நமக்கு வந்து ஞாபகமாயிடும். இருந்தாலும் ஒரு பத்து பேருக்கு வந்து இப்போ ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ராஜ்நாத் சிங், இவங்களுக்கு வந்து பாதுகாப்புத்துறை. இவங்க பேர்லேயே வந்து ராஜாங்கிறது இருக்குது. ராஜா அப்படின்னு ராஜ் அப்படின்னா ராஜா, ராஜானா நமக்கு நா நாடுக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா ராஜ்நாத் சிங்கிறவங்க பாதுகாப்புத்துறை. அடுத்து வந்து ரெண்டாவது வந்து அமித்ஷா. இவங்க வந்து ஏற்கனவே அமைச்சராக உள்துறையில் அமைச்சராக இருந்தவங்க தான். இவங்கெல்லாம் மோஸ்ட்லி ஃபேமஸான அமைச்சர். அமித்ஷாங்கிறவங்க உள்துறை அமைச்சர். இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். அமித்ஷாங்கிறவங்க உள்துறை அமைச்சர். அடுத்து தேர்டு ஒன் வந்து நிதின் கட்கரி. இவங்க வந்து மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை. இவங்க பேரில் பார்த்தோம்னா கட்கரி, அதாவது கல் கரின்னு வருதா, கல் கறிலாம் எங்கே இருக்குன்னா சாலையில் இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை. நிதின் கட்கரிங்கிறவங்க மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை. அடுத்து பார்த்தோம்னா ஜேபி நட்டா. இவங்க வந்து பார்த்தோம்னா சுகாதாரத்துறை. ஜேபி நட்டா அவங்க வந்து சுகாதாரத்துறை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா இவங்க பேரில் பார்த்தோம்னா நட்டாங்கிறது இருக்குது. நட்டானா செடி நடுறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல சுகாதாரமாக இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். ஜேபி நட்டாங்கிறவங்க சுகாதாரத்துறை அமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா சிவராஜ் சிங் சௌகான். இவங்க வந்து வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன்துறை. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா சவுகான்கிறத சவுக்கு மரங்கிறத ஞாபகம் வச்சுக்குவோம். இவங்க வந்து சவுக்கு மரத்தை வந்து வேளாண் மற்றும் விவசாய விவசாயம் செய்கிறாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா சிவராஜ் சிங் சௌகான்கிறவங்க வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன்துறை. அடுத்து வந்து நிர்மலா சீதாராமன். இவங்களும் பார்த்தோம்னா ரொம்ப ஃபேமஸானவங்க, முன்னிலேருந்தே ஃபேமஸாக இருக்கிறவங்க தான். நிர்மலா சீதாராமன்கிறவங்க நிதித்துறை. நிர்மலா சீதாராமன்கிறவங்க நிதித்துறை அமைச்சர். இவங்களை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னாக்கா பேர்லேயே நீ வருது, அதே போல் நீ நிதித்துறை அமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா எஸ் ஜெய்சங்கர். இவங்களும் வந்து முன்னிலேருந்தே வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிறவங்க தான். எஸ் ஜெய்சங்கருங்கிறவங்க வெளியுறவுத்துறை அமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா மனோகர்லால் கட்டார். இவங்க வந்து வீட்டு வசதி மற்றும் மின்துறை அமைச்சர். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா கட்டாருங்கிறது கட்டினாருங்கிறது கட்டினார் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா இவங்க வந்து வீடு கட்டினாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வீடுனாக்கா கண்டிப்பாக கரண்ட்டும் இருக்கும். அப்போ வீட்டு வசதி மற்றும் மின்துறை அமைச்சர் யாருன்னாக்கா மனோகர்லால் கட்டார். அடுத்து பார்த்தோம்னா ஹெச்டி குமாரசாமி. இவங்க வந்து கனரக தொழில்துறை. இவங்க பேர்லேயே பார்த்தோம்னா சாமிங்கிறது இருக்கும். அப்போ இவங்களை வந்து சாமின்ட்டு இரு பேரில் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கனரக தொழிலை கொடுத்துருக்காங்க, இவங்க நல்லா ஈஸியாக செய்வாங்க அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா ஹெச்டி குமாரசாமிங்கிறவங்க கனரக தொழில்துறை. அடுத்து பார்த்தோம்னா பியூஷ் கோயல். இவங்க வந்து தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர். பியூஷ் கோயலுங்கிறவங்க தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர். இவங்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா இவங்க பேரில் வந்து யூஸ்னு வருதா, இவங்களை வந்து தொழில் மற்றும் வர்த்தகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ பியூஷ் கோயலுங்கிறவங்க தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா தர்மேந்திர பிரதான். இவங்க வந்து கல்வித்துறை அமைச்சர். இவங்களை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாக்கா இவங்க வந்து இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா தான் தாங்கிற ஒரு ஒரு வந்து ஒரு கெத்து இருக்கும், தான் அப்படிங்கிற ஒரு கெத்து இருக்கும். அதனால் எதனால அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து நல்லா படிச்சிருக்கிறதுனால, அதாவது கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து தாங் தான் தாங்கிற ஒரு கெத்து இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னாக்கா தர்மேந்திர பிரதான்கிறவங்க கல்வித்துறை அமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா ஜித்தன் ராம் மாஞ்சி. மோஸ்ட்லி வந்து இவங்களுக்கு இது வரைக்கும் தான் முக்கியமான துறையில் இருக்கிறவங்க. இது வரைக்கும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதுக்கப்புறம்லாம் பார்த்தோம்னாக்கா நம்ம நியூஸில் பார்க்க பார்க்க நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து நமக்கு வந்து மனப்பாடம் ஆகிடும். அடுத்து பார்த்தோம்னா ஜித்தன் ராம் மாஞ்சி. இவங்க வந்து குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை. அடுத்து பார்த்தோம்னா ஹர்தீப் சிங் புரி. இவங்க வந்து பெட்ரோலியத்துறை. ஹர்தீப் சிங் புரிங்கிறவங்க பெட்ரோலியத்துறை. அடுத்து வந்து மன்சுக் மாண்டவியாங்கிறவங்க தொழிலாளர் வேலைவாய்ப்பு மற்றும் இளைஞர் நலன் துறை. மன்சுக் மாண்டவியாங்கிறவங்க தொழிலாளர் மற்றும் தொழிலாளர் வேலைவாய்ப்பு மற்றும் இளை இளைஞர் நலன் துறை. அடுத்து பார்த்தோம்னா கிஷன் ரெட்டி. இவங்க வந்து நிலக்கரி மற்றும் சுரங்கங்கள் துறை. கிஷன் ரெட்டிங்கிறவங்க நிலக்கரி மற்றும் சுரங்கங்கள் துறை. அடுத்து வந்து சிராக் பஸ்வான். இவங்க வந்து உணவு பதப்படுத்துதல் துறை. சிராக் பஸ்வான்கிறவங்க உணவு பதப்படுத்துதல் துறை. அடுத்து வந்து சிஆர் பாட்டீலுங்கிறவங்க ஜல்சக்தி துறை அமைச்சர். சிஆர் பாட்டீலுங்கிறவங்க ஜல்சக்தி துறை அமைச்சர். இவங்க தான் இவங்க இவங்க இவ்வளோ தான் வந்து கேபினட் துறை அமைச்சர்கள். மோடி அமைச்சரவையில் இடம்பெற்ற கேபினட் துறை அமை இராஜாங்க அமைச்சர்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்தர்ஜித் சிங், புள்ளியியல், திட்ட அமலாக்கம், திட்டமிடல், கலாச்சாரம் இணையமைச்சர் இவங்க. அடுத்து வந்து ஜிதேந்திர சிங்கிறவங்க அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், புவி அறிவியல், பிரதமர் அலுவலகம், பணியாளர் நலன், பொதுமக்கள் குறை தீர்ப்பு மற்றும் ஓய்வூதியங்கள், அணுசக்தி துறை, விண்வெளித்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து அர்ஜுன் ராம் மேக்வால். இவங்க வந்து சட்டம் மற்றும் நீதித்துறை இணையமைச்சர், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர்.
அடுத்து வந்து ஜாதவ் பிரதாப் ராவ் கன்பத் ராவ், இவங்க வந்து பார்த்தோம்னாக்கா ஆயுஷ் அமைச்ச அமைச்சகம், சுகாதாரம் மற்றும் குடும்ப தொல சாரி குடும்ப நலத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா ஜெயந்த் சௌத்ரி, இவங்க வந்து திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் துறை, கல்வித்துறை இணையமைச்சர். ராஜாங்க அமைச்சர்கள் அவ்வளோதான். அடுத்து வந்து உதவி அமைச்சர்கள். உதவி இவங்க வந்து கேபினெட் அமைச்சர்களுக்கும் ராஜாங்க அமைச்சர்களுக்கும் உதவி செய்வாங்க. இணை உதவி அமைச்சர்கள். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஜிதின் பிரசாதா, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை, மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்பம் இணையமைச்சர். அடுத்து வந்து ஸ்ரீபாத யெஸ்ஸோ நாயக், இவங்க வந்து மின்சாரம், புதிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறை இணையமைச்சர். அடுத்து வந்து பங்கஜ் சௌத்ரி, இவங்க வந்து நிதித்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து கிருஷன் பால், இவங்க வந்து கூட்டுறவுத்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து ராம்தாஸ் அதவாலே, இவங்க வந்து சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா நித்யானந்த ராய், இவங்க வந்து உள்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா அனுப்பிரியா படேல், இவங்க வந்து சுகாதாரம் மற்றும் குடும்ப நலன் ரசாயனங்கள் துறை இணையமைச்சர். ரசாயன ரசாயனங்கள் ப்ளஸ் உரத்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து வி சோமண்ணா, இவங்க வந்து நீர்வளம் மற்றும் ரயில்வே துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா பெம்மசானி சந்திரசேகர், இவங்க வந்து ஊரக மேம்பாடு மற்றும் தகவல் தொடர்பு இணையமைச்சர். அடுத்து வந்து எஸ்பி சிங் பகேல், இவங்க வந்து மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, பால்வளம், உள்ளாட்சித்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா ஷோபா கரந்தலஜே, இவங்க வந்து குறு சிறு நடுத்தர தொழில்துறை, தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா கீர்த்திவர்தன் சிங், இவங்க வந்து சுற்றுச்சூழல், வனம், பருவநிலை மாறுபாடு, வெளியுறவுத்துறை இணையமைச்சர். அடுத்து வந்து பி எல் வர்மா, இவங்க வந்து நுகர்வோர் விவகாரங்கள், உணவு, பொது விநியோகம், சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் இணைம இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா சாந்தனு தாகூர், இவங்க வந்து துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து, நீர்வழி தடங்கள் இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா சுரேஷ் கோபி, இவங்க வந்து ஆக்டர், இவங்க வந்து பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு ப்ளஸ் சுற்றுலாத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா எல் முருகன், இவங்க தான் வந்து நம்ம தமிழகத்தை சேர்ந்தவங்க. இவங்க வந்து செய்தி ஒலிபரப்பு, நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சராக போஸ்டிங் போட்டிருக்காங்க. பார்த்தா எலெக்ஷனில் பார்த்தோம்னா இவங்க வந்து வின் பண்ணலை, அவங்க வந்து தோ தோற்றுட்டாங்க. எலெக்ஷனில் தோற்றாலும் அமைச்சர் ப அமைச்சரான ஒரே நபர் யாருன்னு பார்த்தோம்னா இவங்க தான். இவங்க ப எல் முருகனுக்கு பார்த்தோம்னாக்கா செய்தி ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை கொடுத்துருக்காங்க. எல் முருகன்கிறவங்க செய்தி ஒலிபரப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா அஜய் டாம்டா, இவங்க வந்து சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை இணையமைச்சர்.
அடுத்து பார்த்தோம்னா பண்டி சஞ்சய்குமார் உள்துறை இணையமைச்சர், கமலேஷ் பாஸ்வான் ஊரக மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர், பாகிரத் சௌத்ரி வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன்துறை இணையமைச்சர், சதீஷ் துபே நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை இணையமைச்சர், சஞ்சய் சேத் பாதுகாப்புத்துறை இணையமைச்சர், ரவ்னீத் சிங் உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை மற்றும் ரயில்வே இணையமைச்சர், துர்காதாஸ் உய்கே இவங்க வந்து பழங்குடியினர் விவர விவகாரங்கள் இணை துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா ரக்ஷா கட்சே இவங்க இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை இணையமைச்சர். அடுத்து சுகந்த மஜும்தார் இவங்க வந்து கல்வி வடகிழக்கு பிராந்திய மேம்பாடுத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா சாவித்ரி தாகூர் இவங்க வந்து மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடுத்துறை இணையமைச்சர். அடுத்து தோகன் ஷாகு இவங்க வந்து வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா ராஜ்பூஷன் சௌத்ரி இவங்க வந்து நீர்வளம் துறை இணையமைச்சர். அடுத்து வந்து பிஆர்எஸ் வர்மா இவங்க வந்து கனரக தொழிலகங்கள் உருக்குத்துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னா ஹர்ஷ் மல்கோத்ரா இவங்க வந்து பெருநிறுவன விவகாரங்கள் சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா நிமுபென் பம்பானியா இவங்க வந்து நுகர்வோர் விவகாரங்கள் உணவு மற்றும் பொது விநியோகம் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா முரளிதர் மொஹோல் இவங்க வந்து கூட்டுறவு விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர். அடுத்து ஜார்ஜ் குரியன் இவங்க வந்து சிறுபான்மையின விவகாரங்கள் மீன்வளம் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளம் துறை இணையமைச்சர். அடுத்து பார்த்தோம்னாக்கா பபித்ரா மார்கா மார்கரிட்டா இவங்க வந்து வெளியுறவு ஜவுளித்துறை இணையமைச்சர். Thank you.